ஹாய் குட்டீஸ், welcome to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் மழலை பாடல்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பழம் வேண்டும்? அணிலே அணிலே ஓடி வா, அழகு அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம், மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம். பூனையாரே பூனையாரே, மியாவ் மியாவ் பூனைக்குட்டி, மீசைக்கார பூனைக்குட்டி, வாலையாட்டும் பூனைக்குட்டி, பாலை பாலை குடிக்கும் எங்கள் வீட்டு பூனைக்குட்டி, மியாவ் மியாவ் மியாவ். பச்சை கிளி பச்சை கிளி வா வா, பறந்து பறந்து வா வா, பாப்பா அழைக்கிறேன் வா வா, பாலும் பழமும் உண்ணவா, பள்ளி போகலாம் ஓடி வா, சொல்லி பழகலாம் பாடி வா. ஆனையாரே ஆனையாரே அருகில் வாருங்க, ஆசையாக அழைக்கிறேனே என்னை பாருங்க, தும்பி கையில் தூங்க போறேன் என்னை தூக்குங்க, முதுகு மேலே ஏற போறேன் முட்டி போடுங்க, ரெண்டு பேரும் தெருவில் போன நாடை பார்க்குங்க, நாடெல்லாம் பார்க்கும்போது நாமும் சிரிப்போங்க, ஹ ஹ ஹ ஹ. அதோ பாரு யானை, யானை வயிறு பானை, யானை மீது ஏறிடுவேன், ஊரை சுற்றி வந்துடுவேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please subscribe, like and share. Thanks for வாட்சிங். பாய்.